அன்பையே உயிர் மூச்சாய் கொண்டு வாழும் அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் ஒன்றை தொடராக இந்த தளம் மூலமாக நாம் வழங்கி வருகிறோம். இந்த செல்வராமாயண காவியத்திலிருந்து கடந்த பகுதிகளில் 202வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக ஏறக்குறைய 20,000 பாடல்களை கொண்ட இந்த செல்வராமாயண காவியத்தில் இருந்து இந்த பகுதியில் 203வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம் மனவினை காலம். தயரத மன்னனை சனக மன்னன் வரவேற்ற காட்சி. பாடல் எண் 203. வருக இறை மன்னவென்றே வணங்கி நின்றே அம்மன்னன் பருகு நீரை தாகமுற்றோன் பார்த்திடல் போல் இம்மை இன்பம் பெருகிடவே வரவேற்றான். பெருவில்லை செம்மை நெஞ்சோன் அரும்பலத்தால் உடைத்த உயர் அறம்போற்றும் இன்புடனே. இதுவே அந்த 203வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். வருக இறை மன்னவென்றே வணங்கி நின்றே அம்மன்னன் என்ற முதலாவது வரிக்கான விளக்கத்தை பார்ப்போம். தயரத மன்னரை வரவேற்ற சனக மன்னன் அவரை வணங்கி இறைவனுக்கும் அரசர் என்று போற்றத்தக்க உயர்வு பெற்ற தயரத மன்னரே வணக்கம் என்று வணங்கி நின்றான். பருகு நீரை தாகமுற்றோன் பார்த்திடல் போல் இம்மை இன்பம் என்ற வரிக்கான விளக்கம். அவ்வாறு வணங்கிய சனக மன்னன் நீண்ட நாட்களாக குடிப்பதற்கு வேண்டிய தண்ணீர் கிடைக்காமல் தாகத்தால் வருந்திய ஒருவன் தனது துன்பத்தை தீர்க்கும் தன்மை பொருந்திய நல்ல குடிநீரை தன் கண்ணால் பார்த்தால் எவ்வளவு மகிழ்ச்சியை அடைவானோ அவ்வளவு மகிழ்ச்சியை தயரத மன்னரையும் அவரை சார்ந்தோர் யாவரையும் பார்த்த அந்த நேரத்தில் தானும் அடைந்தான். அவ்வாறு இன்பம் அடைந்த காரணத்தால் தான் அடைந்த இப்பிறவியின் இன்பங்கள் யாவும் மொத்தமாக பெருகி வந்து தன்னை அடைந்தது போல் இன்பத்துடன் தயரத மன்னரை வரவேற்ற அச்சனக மன்னன் பெருகிடவே வரவேற்றான். பெருவில்லை செம்மை நெஞ்சோன் அரும்பலத்தால் உடைத்த உயர் அறம்போற்றும் இன்புடனே என்ற கடைசி இரண்டு வரிகளுக்கான விளக்கத்தை பார்ப்போம். செம்மை நெஞ்சம் கொண்ட ராமனானவன் ஆற்றல் மிகுந்த சிவவில்லை தனது அளவிட முடியாத போற்றத்தக்க அரும்பலத்தால் உடைத்து வெற்றி பெற்றதன் மூலம் மிதிலை நகர மக்களும் விதேக நாட்டு மன்னனும் நீண்ட நாட்களாக பெற்று வந்த துன்பத்தை முறியடித்து தனது வெற்றியின் மூலம் உயிர்கள் கொண்ட இன்னலை போக்கும் அறச்செயல் செய்ததால் விளையும் இன்பத்தை தானும் அடைந்து மிகவும் இன்புற்றவன் போல இன்புற்றே அவர்களை வரவேற்று மகிழ்ந்தான். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 204வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்திற்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.